Hi everyone, இந்த பதிவில் ராசியை மையமாக வைத்து ஒருவரது குணநலன்கள் சுபாவங்கள் என்ன என்பதை விளக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது கும்பராசி. கும்பராசி நபர் ஒருவர் எங்கள் வீட்டில் இருக்கிறார், அல்லது எனக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணைவர் கும்பராசி என்றாலோ, அல்லது எனது வியாபார கூட்டாளி கும்பராசியிலிருந்து வந்தாலோ, எவ்வாறு நாம் அவர்களை கையாள்வதன் மூலம் அவர்களும் நாமும் அங்கே மேன்மை பெற முடியும் போன்ற விவரங்களை இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். கும்பராசி என்பது மேஷத்திலிருந்து கணக்கு வைத்து பார்க்கும் பொழுது 11வது ராசியாக வருகிறது. சனி பகவானின் ஆட்சி வீடு. இந்த ராசியில் எந்த கிரகமும் உச்சமும் ஆவதில்லை, நீசமும் ஆவதில்லை. இது ஒரு ஆண் ராசி. லாபஸ்தானம் என்று வந்தாலும் மேஷம் என்பது சரம் என்பதனால் சரத்திற்கு இவர் 11ஆம் வீட்டின் அதிபதி பாதகாதிபதியாக வருவதனால் இவரே பாதகஸ்தானத்துக்கும், அதாவது பாதக ராசியாகவும் வருகிறார். இந்த கும்பராசியை பற்றி நாம் எடுக்கும் பொழுது கொஞ்சம் பலனை துல்லியமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதி சனியே 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். ராசியாதிபதி 9ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். இந்த லக்னத்திற்கு 9ஆம் வீடு பாகியஸ்தானத்துக்கு அதிபதி, பிறகு அவர்தான் பாதகத்துக்கும் அதிபதியாக வந்து லக்னாதிபதி ராசியாதிபதியே பாதகத்தில் போய் உச்சமடைகிறார். இந்த ராசிக்கு புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் சுப கிரகங்களாக எடுக்கப்பட்டாலும் சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார், பிறகு அவரே பாதக அதிபதியாகவும் வருகிறார். புதன் என்பவர் இங்கு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வந்தாலும் அவர்தான் அஷ்டமாதிபதியாகவும் வருவதனால் இந்த கூட்டணிகளை தவிர எந்த கிரகங்களுமே கும்பராசிக்கோ கும்ப லக்னத்திற்கோ நல்லது செய்வதில்லை. இந்த கூட்டணியில் நான் சொன்னது போல் சனியாக இருந்தாலும் புதனாக இருந்தாலும் சுக்கிரனாக இருந்தாலும் பூரணமான நல்ல பலன்களை கொடுப்பதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்குண்டான அனைத்து காரணங்களையும் இப்பொழுது நான் சொல்லியிருக்கிறேன். இதன் அர்த்தம் என்னவென்றால், பிராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கோ கும்ப லக்னத்தில் உள்ளவர்களுக்கோ நல்லது செய்வதற்கென்று யாருமே இல்லை அப்படிங்கிறத ஒரு லைனில் சொல்லாமல் இவ்வளோ நேரத்துக்கு இதற்குண்டான காரணத்தையும் நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். These people are very peculiar. இவர்களது மதிப்பும் மரியாதையும் பலருக்கு புரிவதில்லை. எந்த கிரகமும் நல்லது செய்வதில்லை. பொதுநலன் கருதியே அனைத்து விஷயங்களையும் செய்வதில் இவர்கள்தான் முதன்மையானவர்கள். மனித குலத்தின் மேம்பாட்டுக்காக உழைப்பவர்கள். These people are very good in technology. ஈஸியாக முன்னோடிகளாக இருப்பார்கள். இதன் காரணம், இந்த நவீன தொழில்நுட்பம், நவீன யுகத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் விஸ்தாரமாக கொடுக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்தின் ஒரு முழு நட்சத்திரம் இந்த ராசியில் இருக்கிறது. அதனால் அனைத்து தொழில் ரீதியான முன்னேற்றம், இந்த டெவலப்மெண்ட், ஐடி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற துறைகளிலெல்லாம் இவர்கள் முன்னோடிகளாக இருப்பார்கள். But these people are also very emotional. மற்றவர்கள் சொல்ல முடியதை, மற்றவர்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை இவர்கள் நிறைய நேரங்களில் முழுவதுமாக கேட்பதில்லை. சுய வலிமை, சுப வலிமை என்பது கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படும். லாபத்தை வெகு எளிதாக மற்றவர்களுக்கு, இவர்களுடைய எதிரிகளுக்கு கூட அதனை விட்டுவிட்டு அனைத்தையும் இழந்தவர்களாக, பல நஷ்டங்களை சந்திப்பவர்களாகவும் கும்பராசிக்காரர்கள் நிற்கிறார்கள். ஒரு மெழுகுவர்த்தியை ஒரு இடத்தில் வைத்திருந்தால் அந்த மெழுகுவர்த்தி என்பது எரியும் போது அதனை சுற்றி உள்ளவர்களுக்குத்தான் வெளிச்சம். அந்த மெழுகுவர்த்தியை எடுத்து பார்த்தால் அதன் கீழ் இருட்டுத்தான் இருக்கும். அந்த மெழுகுவர்த்தி தன்னைத்தானே எரித்து கொண்டு மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கும். குடத்துக்குள் இருக்கும் ஒரு தீபத்தை போல்தான் இவர்களுடைய அமைப்பு. இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் வீட்டின் அதிபதி குரு லக்ன ராசிக்கு ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய சத்ரு அல்லது எதிரிஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இப்போ நீங்கள் கும்பராசினா உங்களுடைய வருமானம், உங்களுடைய லாபம் உங்களுடைய எதிரிக்கு போய் சேரும் அல்லது 12ஆம் வீட்டில் போய் விரயமாகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏராளமான கும்பராசிக்காரர்களிடம் இதனை நான் நடைமுறையில் பார்த்துள்ளேன். இதனால் கஷ்டம் கஷ்டம் என்று தனிமையில் இருப்பது அதிகம். இந்த நேரத்தில் இவர்கள் பேசுவதில்லை. இவர்கள் ராசியாதிபதியின் சுபாவங்களை முழுவதுமாக வெளிப்படுத்துவார்கள். இந்த சனி என்ற கிரகம் தானே இவர்களுக்கு ராசியாதிபதி. இந்த சனி என்பவர் மற்ற ஒரு சுபக்கிரகம் மாதிரி வந்த உடனே இந்தாப்பா வச்சுக்கோன்னு தூக்கி கொடுக்கறது கிடையாது. ஒருவரை போட்டு அவமானப்படுத்தி நசுக்கி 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 பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுபபலன்களை அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனால் இளமையில் கஷ்டம் கஷ்டம் பல விதங்களில் பெற்றோர்களாக இருந்தாலும் கூட இவர்களுக்கு மாத்துர் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் அஷ்டமத்தில் நீசமடைகிறது. மேலும் இவர்களுக்கு பித்துர்ஸ்தானாதிபதி பித்துர்காரகன் சூரியன் இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் நீசமடைகிறது என்பதனால் கொஞ்சம் இவர்களது பெற்றோர்களாலும் முழுவதுமாக இவர்கள் மேல் அந்த அன்பையோ காதலையோ கொடுக்கப்படுவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் இவர்கள் தங்களுக்குண்டானதாக ஆக்கிக் கொள்வார்கள்.
முதலில் நிலையான தொழில் என்பது இவர்களிடம் இருக்காது. ஒரு தொழிலை ஆரம்பித்து பிறகு வேற லைனுக்கு போவது, பிறகு வேற லைனுக்கு போவது என்று நாட்கள் போக போகத்தான் இவர்கள் பக்குவப்படுத்தி கொள்வார்கள். சில நேரங்களில் தவளை தன்வாயால் கெடும் என்று சொல்வார்களே, அது அதிகம் இந்த கும்பராசி கும்பலக்னத்துக்குத்தான் பொருந்தும். ஏனென்றால் இவர்களுடைய வாக்குஸ்தானத்தில் உச்சமடையக்கூடியவர் பாதகாதிபதி என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களே வார்த்தைகளை விட்டு விடுவார்கள். பிறகு சில நாட்கள் கழித்தோ அல்லது சில மாதங்கள் கழித்தோ, ஐயோ நம்ம தான் அப்படி பேசினோமா, நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமா, இதைத்தான் இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் எனக்கு சொல்லி கொடுக்கிறதா, நான் மட்டும் அன்னைக்கு அந்த நேரத்தில் அவ்வாறு பேசாமல் இருந்திருந்தால் இதுதான் ரகசியம், இதுதான் சூட்சமம், இதுதான் எனது நிலைப்பாடு என்பது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்குமே என்று அதிகம் வருத்தப்படக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் என்று சொன்னாலும் அது மிகையல்ல என்பதுதான் நடைமுறை. வியாபாரத்தில் பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் பொதுவாக அந்த அளவுக்கு பெரிதாக சோபிப்பதில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு இந்த ராசியாதிபதி சனி என்பவர் பரோபகாரம், மற்றவர்களை தூக்கி விடுவதுதான் இவர்களுக்கு இயற்கையாகவே அமைவது. இவர்களுக்கு பல கிரகங்கள் 12ஆம் வீட்டில்தான் வலுவடைகிறது. ராசியாதிபதியே 12ஆம் வீட்டில் ஆட்சி, இவர்களுக்கு ஜீவனாதிபதி 12ஆம் வீட்டில் உச்சம், இவர்களுக்கு வரக்கூடிய தனம் 12ஆம் வீட்டில் நீசம் என்பதனால் வரக்கூடிய தனம் என்பது பல விதங்களில் இவர்களுக்கு விரயமாகி விடுகிறது. சுலபமாக விரயமான ஒரு பொருளை இவர்களிடம் இருந்து நாம் எடுக்க முடியாது. அதிகமாக நம்மை வருத்திய பிறகுதான் இவர்களுக்கு அந்த சம்பளமோ சன்மானமோ வரும். வந்த சன்மானமும் அதன் பிறகுதான் இவர்களுக்கு நிற்கும். அதிகமாக கடைநிலையில் காணப்படுவதும் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதும் இந்த கும்பராசி என்று சொன்னால் அது மிகையாகாது. மேலும் அதிகமாக நண்பர்கள் மூலமாகவும் தொடர்புகள் மூலமாகவும் இவர்களுக்கு பொருள் என்பது விரயமாகும். நட்பு ஸ்தானம் என்று எடுத்துக்கொண்டால் 3ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் உச்சம். தொடர்புகள் என்று வரும் பொழுது சுக்கிரன் என்று வந்துவிட்டால் பாதகாதிபதி 2ஆம் வீட்டில் உச்சம் என்றாலும் அவர் பாதகாதிபதி. வம்பு வழக்கு அதிகம் நேரிடக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி 10ஆம் வீட்டில் நீசம் என்பதனால் இந்த பொது வாழ்வில் இருக்கக்கூடிய நிறைய கும்பராசி நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு காவல் நிலையம் அல்லது கோர்ட் போன்ற இடத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இதன் காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தவளை தன்வாயால் கெடும் என்பதை போல் இவர்கள் வார்த்தைகளை விட்டு கொடுத்து மாட்டிக்கொள்கிறார்கள். பல பேச்சாளர்களை நாம் இந்த கும்பராசியில் காண முடியும். இவர்கள் மற்றவர்களுக்காக பேசும் பொழுது அங்கு அழகாக எல்லாரையும் கவர்ந்து விடுவார்கள். தனக்கென்ற ஒரு விஷயத்தை பேசும் பொழுது மட்டும் இவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு நேரத்தை கவலையை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். என்னப்பா நீ ஜாலியாகவே இருக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவர்களிடம் ஒரு சந்தோஷத்தையும் சிரிப்பையும் நாம் அதிகம் பார்க்க முடியும். பணத்தை விரயம் செய்வது என்பது இவர்களுக்கு எளிதாக வரும். குறிப்பாக அது சகோதரர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும். லாபத்தை கொடுக்கக்கூடிய நபரே பாதகாதிபதியாக வருகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. தனஸ்தானாதிபதி நீசம், வெற்றிஸ்தானாதிபதி விரயத்தில் உச்சம். இவர்களுக்கு இவர்களே பாதகத்தில் உச்சமாகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயா எனக்கு யாருமே இல்லையா, இவர்களிடம்தான் நான் லாபத்தை எதிர்பார்த்தேன், கடைசியில் என் பணமும் இவர்களிடம் போய் மாட்டிக்கொண்டிருக்கிறதே என்று வருத்தப்படக்கூடிய பல கும்பராசி நபர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று, கும்பராசியாக இருந்தால் லக்னம் என்னவென்பதை பார்க்க வேண்டும். அந்த லக்னத்தினுடைய அதிபதி இவர்களுக்கு அனுகூலமாக வரும் பொழுது அந்த லக்னாதிபதியை மேலும் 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 பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இறங்க வேண்டும். குறிப்பாக இவர் கும்பராசி, இவருடைய லக்னம் மிதுன லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னாதிபதி புதனின் வலுவை கணக்கிட வேண்டும். இல்லை என்றால் இவர் கும்ப லக்னம், ராசியாதிபதி துலாம், அப்பொழுது சுக்கிரனின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்று அடுத்த கிரகத்தை பார்க்க வேண்டும். இதைத்தான் விதி, விதி விட்டால் மதி. இந்த மதியும் எனக்கு கை கொடுக்கவில்லை என்றால் சூரியனின் நிலைப்பாட்டை பார்க்க வேண்டும். இதைத்தான் கதி என்று சொல்வதுண்டு. ஏனென்றால் கும்பராசி லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்தாலும் இவரே பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் இவர்களை தூக்கி விடுவதற்கு எவர் இருக்கிறார் என்பதை ஜாதகத்தில் பல கோணங்களில் ஆராய்ச்சி செய்து, நான் சொன்னது போல் விதி மதி கதியில் வரக்கூடிய ஒரு அனுகூலமான கிரகத்தை எடுத்து அந்த கிரகத்தை நாம் மேலும் மேலும் பலப்படுத்துவதன் மூலம் அதற்குண்டான வண்ணங்களையும் ரத்தினங்களையும் வழிபாடுகளையும் நாம் உபயோகிப்பதன் மூலம் மேலும் மேலும் வெற்றி பெற முடியும். இந்த கூட்டணியில் அதிகம் வரக்கூடிய கிரகங்கள் என்று வைத்து கொண்டால் நாம் அதிகமாக கும்பத்திற்கு புதனையும் சுக்கிரனையும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இந்த ராசிகள் தான் இவர்களுக்கு திரிகோணத்தின் அதிபதிகளாக வருகிறார்கள். ராசியாதிபதி லக்னாதிபதி சனி அல்லது பஞ்சமாதிபதி புதன் அல்லது பாக்யாதிபதி சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களில் எந்த கிரகத்தின் வலிமை அதிகமாக இருக்கிறதோ அதனை எடுத்து பலப்படுத்துவதன் மூலம் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களை ஒரு வெற்றியாளர்களாக மாற்ற முடியும். இப்பொழுது நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வழிபாடு என்று வரும் பொழுது மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, சனிக்கு உண்டான நீல கலர் மற்றும் புதனுக்கு உண்டான பச்சை கலர், சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளை கலர், ரத்தினங்கள் என்று வரும் பொழுது blue sapphire, green emerald and diamond, அதாவது மரகத பச்சை, வைரம், நீலக்கல். இந்த ரத்தினங்களின் கூட்டணியை ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் வலிமையை நன்றாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் நாம் தேர்ந்தெடுக்க முடியும். அவ்வாறு தேர்ந்தெடுத்த பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சம், ஒரு வலிமை என்பது நாளடைவில் வெகு சுலபமாக ஏற்பட்டுவிடும். இந்த பதிவை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கும் பொழுதுதான் நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நன்றாக புலப்படும். எந்த ஒரு கும்பராசிக்காரரையும் காயப்படுத்துவதற்காகவோ வருத்தப்படுவதற்காகவோ நான் இவ்வாறு சொல்லவில்லை. இதன் சாராம்சம் முழுவதும் அவர்களிடம் சென்று தன்னிலை உணர்ந்து, நான் யார், நான் மற்றவருக்காகத்தான் இருக்கிறேன், எனக்காக யார் இருக்கிறார் என்பதை தேடி கண்டுபிடித்து அந்த கிரகத்தை பலப்படுத்துவதன் மூலம் இவர்கள் மேலும் வெற்றி பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, உங்களது நண்பர்களோ உறவினர்களோ கும்பராசியாக வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.